Hello friends, welcome to Time Pass. இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கேரளா ஸ்பெஷல் சம்மந்தி பொடி தாங்க செய்ய போகிறோம். இந்த நேம் கேட்டதுமே எனக்கே புதுசாக தான் இருந்தது. பையன் வந்து அவங்க ஃப்ரெண்டு கொடுத்தான், ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு, நீங்களும் செஞ்சு கொடுங்கன்னு கேட்டிருந்தான். சரி, நானும் பல வீடியோக்களை பார்த்து அதுலேருந்து ஒரு வீடியோ எடுத்து தான் செஞ்சேன். டேஸ்ட்டாக அமேசிங், நான் நினச்சி கூட பார்க்கல, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருந்தது. இதுக்கு முக்கியமான பொருள் தேங்காய் தாங்க. நான் ஒரு முழு தேங்காய் எடுத்துக்கிறேன். தேங்காய் பொடின்னு சொல்லுவாங்க நம்ம ஊர் சைடு, கேரளாவில் மட்டும் இல்லை கோயம்புத்தூர்லேயும் இது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். இது செய்யறதுக்கு ஒரு பேன் ஒன்று எடுத்துக்கோங்க. பேன் நல்லா ட்ரையாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இது நம்ம டென் ஆர் டுவெண்ட்டி டேஸ் வந்து வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி தான் செய்ய போகிறோம். உங்களுக்கு கோகோனட் ஆயில் பிடிச்சிருந்தா கோகோனட் ஆயில் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நார்மல் ஆயில் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு ஸ்பூன் சேர்த்தா போதும். நான் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஆயில் போட்டுட்டேன். அதனால் பொடி மாதிரி இல்லாமல் எனக்கு கொஞ்சம் வந்து தான் ஒரு மாதிரி கட்டியாகவே கிடச்சிது. ஆயில் ஒரே ஸ்பூன் போட்டுக்கோங்க. கூட ஒரு பெ பெரிய வெங்காயம், பத்து பூண்டு பல், கொஞ்சமாக ஒரு துண்டு இஞ்சி நல்ல பொடியை நறுக்கிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு முக்கியமாக இஞ்சி பூண்டு இது ரெண்டும் நல்லா உங்களுக்கு வந்து ஃப்ரை ஆகணும். வெங்காயம் ஓரளவுக்கு ப்ரௌன் ஆனால் கூட போதும். இது எல்லாம் நல்லா ஃப்ரை ஆனதும் இது வேற ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. நீங்கள் இட்லி தோசை இதெல்லாம் செஞ்சீங்கன்னா தோசை ஊற்றிட்டு அது மேலே இந்த பொடியை மட்டும் தூவிட்டு குழம்பு சட்னி எதுவும் தேவையில்லைங்க, அப்படியே சாப்பிடலாம். அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். வடிவேல் தோசை எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு தோசையை ஊற்றிட்டு இந்த பொடியை மேலே தூவுனா அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வீடியோ எண்டு வரைக்கும் பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இப்போ இந்த பேனில் நம்ம துருவி வச்சுருந்த தேங்காவை போட்டுக்கலாம். நீங்கள் துருவி வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை மிக்சர் ஜாரில் போட்டு இது போல் நல்லா பொடி பண்ணியும் எடுத்துக்கலாம். இதில் பெரிய கட்டி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதை எடுத்துருங்க. ஏன்னா எல்லாம் ஒரு ஈவனாக வந்து ஃப்ரை ஆகிட்டு இருக்கும்பொழுது அந்த பெரிய கட்டி தேங்காய் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அது வந்து உங்களுக்கு ஈவனாக ஃப்ரை ஆகாது, அதனால் சீக்கிரம் கெட்டு போயிடும். எல்லாம் வந்து நல்ல பொடியாக இருக்கான்னு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மிளகுத்தூள், ஒரு பத்து காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, இதெல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி கொடுங்க. இது வந்து நல்லா அதில் தேங்காயிலேருந்து எண்ணெய் வந்து விடுங்க. அதனால் எண்ணெய் எதுவும் சேர்க்க தேவையில்லை. நான் அதே பேனில் தான் போட்டிருக்கேன். ஆயில் எதுவும் கூடுதலாக சேர்க்கல. கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் சால்ட்டு போட்டுக்கோங்க. நீங்கள் அப்புறமா வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கூட சால்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நல்லா ஃப்ரை பண்ணி கொடுக்கணுங்க. இட்லிக்கும் சூப்பராக இருக்கும். முக்கியமாக ரைஸ்க்கு இந்த மாதிரி பெரிய கட்டி தான் வந்து எடுத்து போட்டுடணும். முக்கியமாக ரைஸ்க்கு வந்து நீங்கள் குழம்பு பொரியெல்லாம் வச்சு சாப்பிட்றதோட இதுவும் கொஞ்சமாக சேர்த்துட்டு நீங்கள் ரைஸ் பிசைஞ்சு சாப்பிடும்பொழுது அதில் ஒரு ஸ்பூன் தூவிட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது செய்யும் பொழுதே வந்து நல்ல ஒரு மனம் வருங்க. சாப்பிடவும் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இது வந்து ஒரு ப்ரீமிக்ஸ்ன்னு கூட சொல்லலாம். இப்போ வேர்க்கடலை சட்னி, தேங்காய் சட்னி எல்லாம் செய்யணும்னா நீங்கள் எப்படி வந்து அதுக்குன்ட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைக்க வேண்டியிருக்கு. நீங்கள் இது போல் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா இது ஒரு ப்ரீமிக்ஸாக கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. வேலைக்கு போகிறவங்க, பேச்சுலர்ஸ், ரொம்ப லாங்கில் ஃபேமிலியை விட்டுட்டு ரொம்ப லாங்கில் இருக்கிறவங்களாம் இது போல் வந்து செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா அது வந்து அவங்க டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டாங்கன்னா ஒரு மாதம் வெளியிலேயே வச்சு யூஸ் பண்ணலாம். இதில் வெங்காயம் மட்டும் நீங்கள் சேர்க்காம செஞ்சீங்கன்னா ஒரு மாதம் வெளியில் வச்சு யூஸ் பண்ணலாம். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ரெண்டு மாதம் கூட கெடாமல் இருக்குங்க. வெங்காயம் வந்து இது போல் நான் வந்து வெங்காயம் சேர்த்து பண்ணுறேன். நான் வீட்டில் தான் இருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணதுனால வெங்காயம் சேர்த்து பண்ணேன். நீங்கள் வெங்காயம் மட்டும் ஸ்கிப் பண்ணிவிட்டு மற்ற எல்லாமே நீங்கள் வந்து சேர்த்து பண்ணுங்கள். ரெண்டு மாதம் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடலாம். வெளியில் வச்சா ஒரு மாதம் வந்து கெட்டு போகாது. இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகணுங்க. அது வந்து தீஞ்சு போகாமல் அதே மாதிரி நல்லா ஈவனாக எல்லாமே ஃப்ரை ஆகிற மாதிரி ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இது ஃப்ரை ஆகிட்டு இருக்கும்போது நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வச்சு தான் ஃப்ரை பண்ணணும் கடைசி வரைக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து கடைசி வரைக்கும், இல்லைன்னா தீஞ்சு போயிடும். இது வந்து இன்னும் நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணல. அதுலேயே வந்து வெங்காயம், இந்த இஞ்சி பூண்டெல்லாம் நம்ம வந்து ஆற வச்சுருந்தோம் பாருங்கள், அந்த கலவையும் இதுலேயே சேர்த்து ஃப்ரை பண்ணி விடுங்க. ஏன்னா வந்து இப்போ உங்களுக்கு தூளாக வேணும், நல்லா தூளாக வேணும்னா இந்த வெங்காயம் வந்து அப்படியே போட்டாச்சுன்னா நம்ம உங்களுக்கு ரொம்ப தூளெல்லாம் கிடைக்காது. நான் பண்ண மிஸ்டேக்கு வெங்காயத்தில் வந்து கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக சேர்த்துட்டேன். அதுவும் இல்லாமல் வெங்காயம் ஆட் பண்ணாமல் பண்ணியிருந்தா இன்னும் நல்ல பொடியை உங்களுக்கு இட்லி பொடி மாதிரி கிடச்சிருக்கும். இட்லி பொடியே மிஞ்சுற அளவுக்கு ரொம்ப ரொம்ப சுவையான ஒரு பொடி தாங்க இந்த பொடி, கேரளா சம்மந்தி பொடி. நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெங்காயம் மட்டும் ஸ்கிப் பண்ணிவிட்டு செஞ்சு பாருங்கள். வெங்காயம் சேர்த்தும் செய்யலாம். நீங்கள் டென் ஆர் டுவெண்ட்டி டேஸ் வைக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் வெங்காயம் சேர்த்தே பண்ணுங்கள். இது நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா மிக்சர் ஜாரில் போட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பல்ஸ் மோடில் வச்சு தான் நம்ம அரைச்சி எடுக்கணும். நீங்கள் லைட்டாக வந்து பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு முறை நல்லா கலந்து கொடுத்துட்டு அது போல் விட்டு விட்டு அரைச்சி எடுங்க. நீங்கள் ரொம்ப நேரம் விடாமல் அரைச்சிங்கன்னா கூட அந்த தேங்காயில் வந்து எண்ணெய் விட ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு கட்டி கட்டி ஆகிடும். இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் அரைச்சி எடுக்கும்போது லைட்டாக இது போல் புளி சேர்த்துக்கோங்க. நீங்கள் பேன்லேயும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா பேனில் சேர்க்க மறந்துட்டேன் நான், அதனால் வந்து அந்த ஹீட்டில் இருக்கும் பொழுதே கொஞ்சமாக புளி சேர்த்துருக்கேன். இது போல் கட்டியாக தான் கிடச்சிது எனக்கு. நீங்கள் வந்து எண்ணெய் எண்ணெய் வெங்காயம் ரெண்டும் ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அரைச்சி எடுத்து பாருங்கள். ரொம்ப நல்லா தூளாக பவுடராக கிடைக்கும். நான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன், ஃபர்ஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணேன். பட் பெஸ்ட்டாக இருந்தது, ரொம்ப டேஸ்ட் அமேசிங்காக இருந்தது. அதனால தான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோ போடுறேன். Thank you friends.